அனுசரணை வழங்குவோர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். அறுபதையும் சேகரியுங்கள்.
வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூன்று பேரிலும் முதலாவது யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னால் என்ன பேர் பிள்ளைக்கு? என்ன பேர்?
ஜானச
ஜானுசன். ஏன் தோடு குத்தி இருக்கிறீங்க ஜானுசன்?
ஐயர்.
ஓ, ஐயர் என்ன கட்டாயம் தோடு குத்தணுமோடா? ஆ சரி, உங்களுக்கு விருப்பமா விருப்பம் இல்லையா தோடு குத்துறது?
மிரு
விருப்பம். அதால ரெண்டு காதுக்கும் அழகா குட்டி குட்டி தோடு குத்துப்பட்டிருக்கு வீட்டை, அப்படித்தானே?
ஆ
சரி, எத்தனை வயசுல குத்துனீங்க தோடு? ஞாபகமே பிள்ளைக்கு?
ஆ ஆர்
எத்தனை வயசுல? ஆறு வயசு. இப்போ எத்தனை வயசு? ஏழு வயசு. ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீங்க. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க ஜானுசன்?
ஜா சித்தங்கன் ஸ்ரீ கணேச வித்தியாலயம்.
சரி, ஓகே. ஐயரா? ஐயர் ஐயர் என்ன நாங்கள் கூப்பிடணும் உங்களை? இல்லை ஜானுசன் என்று கூப்பிடலாமா? ஆ,
ஜாம்
ஜானுசன் என்றே கூப்பிடுவோம். என்ன அப்புறம் நாங்கள் பூணூலெல்லாம் பூணூலெல்லாம் போட்டாச்சோ? பூணூல் போட்டுட்டீங்களோ? இல்லை, நாங்கள் பூணூலெல்லாம் போட்ட பிறகு யானுசன் ஐயாண்டே கூப்பிடுறேன். சரியா யானுசன்? சரி, பிள்ளைக்கு என்னம்மா வேற விருப்பம் வளர்ந்து பெரிய ஆளாக வந்தா பிறகு?
டாக்டர்.
டாக்டராக வரணுமெண்டு ஆசை. கட்டாயம் நீங்கள் டாக்டராக வருவீங்க, அதுக்கேற்ற மாதிரி படிங்க, சரியோ? ஆனால் உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்கும்? எந்த கடவுளை பிடிக்கும்?
சிவபெருமான்.
சிவபெருமான பிடிக்கும். சரி, டாக்டராக வந்தாலும் எனக்கு ஒரு சிவன் கோயிலுக்கு பூசையாக்கணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி இல்லையோ உங்களுக்கு? ஆ, ஆசை.
ஆசை.
அதைத்தான் கேட்டு நான். எந்த கோயிலுக்கு பூசையாக்க விருப்பம் இல்லை கண்டு? எந்த கோயிலுக்கு?
சிவன்.
சிவபெருமானுக்கு. நாங்கள் டாக்டராக வந்தாலும் ஓடி போய் சிவனுக்கு ஒரு பூசையை செய்துட்டு வந்துடுவோம். என்ன என்ன மந்திரம் சொல்ல தெரியும் பிள்ளைக்கு?
ஓம் பூர்புவஸ்வக தட்சவிதோர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி யோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வக தட்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி யோ யோ பிரசோதயா. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓகே, சிவபெருமான் நித்திரையா இருந்தாலும் பிள்ளை இந்த மந்திரத்தை கேட்டு எழும்பி எட்டி பார்ப்பார். அப்பாக்கு என்ன பேர் ஜானுசன் அப்பாக்கு?
மயூர்.
அம்மாக்கு என்ன பேர்?
தர்ஷினி.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்? என்ன வேலை செய்யணும்?
பூசை.
அப்பா பூசைக்கு போறார், அம்மா
வீட்டு.
வீட்டை இருந்து உங்களை பார்க்குறா, அப்படித்தானே? சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிறோம் ஜானுசன் வீட்டை?
தம்பி.
தம்பியும் நீங்களும் தான். தம்பிக்கு என்ன பேர்?
ரித்விக்.
ரித்திக். என்ன செய்யறார் ரித்திக்? ஆ,
நித்திரர்.
நித்திர கொள்ளுறார். எத்தனை வயசு ரித்திக்கு?
ஒன்று மாதம்.
ஒரு மாசமோ?
ஆ
இப்பதான் பிறந்தவரோ?
ஆ
சரி, என்ன செய்வீங்க தம்பிக்கு அப்ப நீங்க?
ஒன்று.
பிடிக்குமே உங்களுக்கு நிறைய தம்பி? அல்ல தம்பியை பிடிக்குமா தங்கச்சி பிடிக்குமா உங்களுக்கு?
ஆ தம்பி.
தம்பி தான் பிடிக்கும். அப்ப நீங்க விருப்பப்பட்ட மாதிரி உங்களுக்கு தம்பி பிறந்துட்டுது.
ஆ
சரி, என்ன செய்வீங்க தம்பிக்கு?
ஆ
ஹெல்ப் என்ன செய்து கொடுப்பீங்க அம்மா அக்கா?
ம்
தூக்குவீங்களா தம்பியை? விழுத்த மாட்டீங்களோ? குட்டி பாப்பா தானே அவர், விழுத்த மாட்டீங்களோ?
ஆ
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். யானுசன் வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறார். யானுசன் சிரிப்பார். டாக்டரா வந்து தம்பிக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்கள்? ம்,
விளையாட்டு.
அடேங்க அப்போ அவன் வளர்ந்துருவான், அவனுக்கு என்ன தெரியும் விளையாட்டு சாமான்? நீங்க டாக்டரா வரைக்கும் உங்களோட தம்பி வளர்ந்துருவார் தானே, இல்லையோ?
நடந்து.
ஆ, ஓ, அப்போ அவர் விளையாட்டு சாமான் வச்சு என்ன செய்வார்?
விளையாட.
விளையாடு விழுந்த பல்லொன்னு முளைக்கல போல யானுசனுக்கு, அப்படியோ?
ம்
ஏ ஆ, இனிதான் முளைக்கும், அப்படித்தானே?
ம்
சரி, ஓகே. இப்போ என்ன கதை சொல்றீங்களா யானுசன்?
ஆ தன்னம்பிக்கை உள்ளதாக.
என்ன கதை சொல்ல போறீங்க? தன்னம்பிக்கை உள்ள தவளை. ஓகே, தவளை கதை சொல்ல போறீங்க. தவளையை பார்த்துருக்குறீங்களா? ம், பார்த்துருக்குறீங்களா தவளை?
ஆ குதிக்க.
தவளை என்ன செய்யும்? குதிக்கும். வேறு என்ன செய்யும்?
ம்
தவளை தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லி இருக்குல்ல ஒரு பழமொழி, தெரியுமா பிள்ளைக்கு? ஏன் அப்படி சொல்றது?
தீங்கு செய்யும் பூச்சிகளை.
நோ நோ, தீங்கு அது சாப்பிட்றதுக்காக பூச்சிகளை சாப்பிடும். தவளை தன் வாயால் கெடுமண்டா தவளையாம் மழை வாரத்துக்கு முன்னம் கத்தும். கேட்டுருக்குறீங்களா சத்தம்?
ஆ
குற குற கொக்க அப்படின்னு எல்லாம் சத்தம் போட்டு கத்தும் தானே?
ஆ
கத்திட்டு பாவம் அடுத்த நாள் விடிய செத்துடும். அதான் தவளை தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லி சொல்றதா.
ஆ ஆ
சரியே, ஓகே, கதையை சொல்லுங்க பாபா.
தன்னம்பிக்கையுள்ள தவளை. ஒரு அழகிய தடாகத்தின் அருகில் இரு தவளைகள் நல்ல நண்பர்களாக ஒன்றாக வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் வயலில் அருகில் விளையாடிக் கொண்டிருக்கும் போது மழை வந்தது. திடீர் பெரிய தவளை சொன்னது, நண்பா, மழை வரும் போல் உள்ளது, ஒதுங்குவதற்காக இடம் தேட வேண்டும் என கூறியது. அதற்கு மற்ற தவளை சம்மதித்தது. இருவரும் மழையிலிருந்து ஒதுங்குவதற்காக பக்கத்தில் உள்ள வீட்டினுள் நுழைந்தன. அந்த வீட்டின் சமையலறையில் நுழைந்தன. புதிய இடம் குழப்பமாக இருந்ததால் அங்கும் இங்கும் குதித்து கொண்டிருந்தன. திடீரென நிலை தடுமாறி நிறைய பாலுள்ள பெரிய பாத்திரத்துக்குள் இரு தவளைகளும் விழுந்து விட்டன. பலமுறை முயற்சி செய்தும் வெளியே பெற முடியவில்லை. முயற்சியில் தோல்வியடைந்த ஒரு தவளை இனிமேலும் வெளியே வர முடியும் என நம்பிக்கை இழந்து விட்டது. களைப்பினால் பாலில் மூழ்கி இறந்து விட்டது. ஆனால் மற்ற தவளை தன்னம்பிக்கை இழக்காமல் தொடர்ந்து நீச்சல் அடித்துக் கொண்டிருந்தது. தொடர்ந்து நீச்சல் அடித்துக் கொண்டிருந்ததால் கடிந்த மோரில் உள்ளது போல் வெண்ணெய் மேலே வந்தது. அதை பார்த்து ஆச்சரியப்பட்ட தவளை தொடர்ந்து நீச்சல் அடித்துக் கொண்டிருந்ததால் கடையின் கடினமான வெண்ணெய் மேலே வந்து அதிலிருந்து குதித்து பாதுகாப்பான இடம் தேடிச் சென்றது. முயற்சி திருவினையாக்கும். நன்றி.
அது என்ன, அதை ஒரு தவளை செத்துட்டு அண்ட நீங்களே. ஆ ஆ பாலை கடைந்தால் என்ன வரும்? ம் ஓ, கடைஞ்சா என்ன வரும்?
தடைங்க
உங்களுக்கு என்ன கிடைக்கும்? மோரும் வெண்ணையும் கிடைக்கும். நீங்க தான் கதையில அழகா சொன்னீங்களே, நீச்சல் அடிச்சு அடிச்சு வெண்ணெய் ஆகி வெண்ணெய்க்கு மேலே ஏறி இருந்து தவளை வந்து தப்பிட்டுது அப்படின்னு சொன்னீங்க தானே? சரி, ஓகே. அப்ப என்ன வரும் உங்களுக்கு? வெண்ணெய். வெண்ணெய் பிறகு என்னவா மாறும்?
கடினமான
நெய்யா மாறுமடா. வெண்ணெய் வந்து எங்களுக்கு வந்து நெய்யா மாறும். இப்போ எங்களை பால், அதாவது மாட்டுப்பால், பசுப்பாலில் வந்து எங்களால் நிறைய இது எடுக்கலாம். மோர் எடுக்கலாம், பால் எடுக்கலாம், தயிர் எடுக்கலாம், வெண்ணெய் எடுக்கலாம், நெய். கடைசி என்ன வரும்? நெய் வந்து தேங்காய் எண்ணெய் மாதிரி இருக்கும். ஐயர் ஐயராக்கள் நீங்கள் இல்லையே, என்னென்னத்துக்கு நெய் பாவிப்பீங்க?
தோசை சுடுறது
ஓகே, அந்த நெய் எப்படி வருகுதுன்னு தெரியுமோ உங்களுக்கு?
தெரியா?
தெரியாது. இப்போ தெரிஞ்சு கொண்டீங்களோ எப்படி வருகுதுன்னு? ஆ ஓகே, அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் அந்த நெய் வந்து எங்களுக்கு வருகுது. அப்போ அம்மா சுட்டு தர தோசை என்ன செய்யணும்? நாங்கள்
தின்னு
சாப்பிடணும், வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும். என்ன என்ன தர தோசை சாப்பிடுவீங்க?
கறி.
என்ன கறி?
காளான்.
காளான் கறியும் தோசையும் நல்லா இருக்கும், அப்படித்தானே?
ஆ
சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ் என்னத்தோட சாப்பிடுவீங்க?
வரும்.
வெறும் நூடுல்ஸ், அதில் என்ன சத்து இருக்கப்பா? மாப்பொருள் மட்டும் இருக்குது அதில் என்ன?
ஆ
இப்போ எப்படி நாங்கள் படிக்கிறதுல ஞாபகம் வச்சு ஸ்ட்ராங்காக ஒரு டாக்டர் ஆகி எதுக்கும் பயம் இல்லாமல். ம் ஓ, அப்போ அதால் அம்மா தர நெய்யும்
ஆ ம்
தோசையெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வந்து என்ன செய்யும்?
தொங்
ஸ்ட்ராங்காக வந்துடுவீங்க. இது விருப்பம்? ஸ்ட்ராங்காக வேறு விருப்பமா?
தொங்
ம் சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்தது என்ன செய்து காட்ட போறீங்க? கதை சொல்லி ஆச்சு அழகா. அடுத்தது என்ன?
தமிழ்.
தமிழ் பாட்டு. சரி பாடுங்க பாப்பம்.
கரடி மாமா கரடி மாமா அங்க போறீங்க, காட்டு பக்கம் வீடு இருக்கு அங்க போறீங்க, கம்பளி சட்டை நல்லா இருக்கு யாரு தந்தாங்க, கடவுள் தந்த சொத்து தானே வேற யாருங்க, கரடி மாமா கரடி மாமா அங்க போறீங்க, ஆத்து பக்கம் வீடு இருக்கு அங்க போறீங்க, வரும் வழியில் பசி எடுத்தா என்ன செய்வீங்க, சுவையான தேனிருக்கு நானும் தருவேங்க, சுவையான தேனிருக்கு நானும் தருவேங்க, கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க, ரொம்ப நேரம் ஆகிடுத்து வீட்டுக்கு போறேங்க, ரொம்ப நேரம் ஆயிடுத்து வீட்டுக்கு போறேங்க. நன்றி.
ஓகே, கரடி மாமாக்கு என்ன பிடிக்கும் நிறைய?
தேனி.
ம் தேன் தான் அதுக்கு நிறைய பிடிக்குமா?
நீ.
நீங்கள் தான் பாட்டில் சொல்கிறீங்களே.
ஆ ஆ
ம் உங்களுக்கு பிடிக்குமோ தேன்?
ஆ
என்னத்தோட சாப்பிடுவீங்க தேனை? தனியாக சாப்பிடுவீங்களோ அல்லது எதுவும் சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிடுவீங்களா? என்ன தேனோ அதை எப்படி அப்படின்னு யோசிக்கிறீங்களோ? ஆ
ஆ
தேன் தனியாக சாப்பிடலாம்.
ஆ
சரி, பழங்கள் எல்லாம் வெட்டிட்டு பழத்தோட சேர்த்து சாப்பிடலாம், ரொட்டியோட சாப்பிடலாம், அப்படி நிறையதோட தேன் சாப்பிடலாம். சில பேர் பாலுக்குள்ள விட்டு குடிப்பினம் தேனை. அதை விட நிறைய மருத்துவ குணமெல்லாம் இருக்கு தேனில். ஓ, ஞாபக சக்தி எல்லாம் கூடும். ம் என்ன சரி, ஓகே. ஸ்கூலுக்கு யாரோட போகிற நீங்கள்?
அம்மா.
அம்மாவோடு தான் போவீங்களா? அப்போ இப்போ யாரோட போனேன்?
அப்பா.
அப்பா தான் கூட்டிக் கொண்டு போய் கூட்டிக் கொண்டு வருவார். யார் குழப்படி ஸ்கூலில்? மூன்று பேரும் ஒரே கிளாஸோ?
ஆ.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஜானுசன் வந்து எங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நாங்கள் ஜானுசன் கதைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி பிரேக்.
அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்போர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். அறுபதையும் சேகரியுங்கள்.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. தொடர்ந்து என்னோட யானுசன் கதைச்சு கொண்டிருக்கிறார். ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்? ஆ
அபிநய.
ஆ
அபிநய.
கபிநயன் குலப்படியோ நீங்க குலப்படியோ? ரெண்டு பேருமே குலப்படி, அப்படித்தானே யானுசன்? இல்லையோ? இப்போ ரெண்டு பேருமே சமத்து பிள்ளைகளோ? ஒரு குலப்படியும் செய்ய மாட்டீங்களோ? இல்லை. என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு? ம்
கெட்டி.
கிட்டிப்புல் விளையாடுவீங்க. எல்லாரோட விளையாடுவீங்க கிட்டிப்புல்? விளையாடி இருக்கிறீங்களா கிட்டிப்புல்? இல்லை, ஆனால் நிறைய பிடிக்கும், அப்படித்தானே?
ஆ.
சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ?
ஆ.
ம், பாடுங்க.
The wheels on the bus go round and round, round and round, round and round. <coughs> The wheels on the bus go round and round, all to the town. The doors on the bus go open and shut, open and shut, open and shut. The doors on the bus go open and shut, all to the town. The wipers on the bus go swish, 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 swish. The wipers on the bus go swish, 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 all to the town. The signals on the bus go blink, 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 blink. The signals on the bus go blink, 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 all to the town. The horn on the bus go beep, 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 beep. The horn on the bus go beep, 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 all to the town. The horn motor on the bus go broom, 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 broom. The motors on the bus go vroom, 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 all to the town. The people on the bus go up and down, up and down, up and down. The peas on the bus go up and down, all to the town. The babies on the bus go where, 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 where. The babies on the bus go where, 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 all to the town. The mommies on the bus go shh, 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 shh. The mommies on the bus go shh, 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 all to the town. The daddies on the bus go I love you, I love you, I love you. The daddies on the bus go I love you, all to the town. The wheels on the bus go round and round, <coughs> round and round, round and round. The wheels on the bus go round and round, all to the town. Thank you.
Ah, thank you சொல்கிறதுக்கு இவ்வளோ யோசனையும். சரி, பிள்ளைக்கு எந்த வாகனத்தில் போக பிடிக்கும்? எனக்கு இதில் போகிறதுக்கு நிறைய ஆசை. என்ன எது ஆசைப்படுவீங்க?
Bus.
Bus. அதான் பஸ்ஸில் இருக்கிற ஒவ்வொரு பார்ட்ஸும் என்னென்னத்துக்கு யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி இருக்கிறீங்களோ? ஆ சரி, பஸ்ஸில் ஒரு நாளும் போனது இல்லையோ நீங்கள்?
Ten.
ஆ
Ten.
ரெண்டு நாள் எங்கே போனீங்க பஸ்ஸில்?
Kilinochchi.
Kilinochchi, வேறு?
Vavuniya.
Vavuniya. ரெண்டு நாள் எங்கே யார்கிட்ட போனீங்க கிளிநொச்சிக்கு வவுனியாக்கு?
அம்மா.
அம்மாவும் நீங்களும் அப் அப்பாவும்.
அம்மா.
சரி, எங்கே போனீங்க? ஏன் அங்கே போன நீங்கள் வவுனியாக்கு கிளிநொச்சிக்கு வந்து கேட்குறேன்.
கிளிநொச்சியில சித்திய பார்க்க.
சித்தியை பார்க்க. வவுனியாவில் சித்தப்பா பார்க்கவோ? ஆ அப்போ பரவாயில்ல. கிளி வவுனியாவில் சித்தப்பா, கிளிநொச்சியில் சித்தி, யாழ்ப்பாணத்தில் நீங்கள். அப்படியே ஒரு தரம் வந்து அப்படியே ஒரு தரம் வீட்டை நின்றுட்டு போகலாம், அப்படித்தானே? ஆ என்ன பாடம் பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ்னா நிறைய பிடிக்கும். யார்கிட்ட படிக்கிறீங்க இங்கிலீஷ்? டீச்சருக்கு என்ன பேர்?
Ravina teacher.
Praveena teacher. சரி, ஓகே. உங்களோட வகுப்பு டீச்சருக்கு என்ன பேர்?
Parimala Miss Kirisi teacher.
Parimala மிஸ்ஸும் கிரிசி டீச்சரும் தான் உங்களோட வகுப்பு டீச்சர். ரெண்டு பேர்கிட்ட மேரிட்ட கூட அடி வாங்குறேன் நீங்கள் நிறைய?
ஆ, ஏன் இப்படி என்ன குழப்படி செய்கிறேன் நீங்கள்?
பெரியவன் குழப்படி
இப்போ கொஞ்சம் முந்தித்தானே நான் கேட்டேன், நான் ஸ்கூலில் என்ன குழப்படி செய்கிறேன்னா ஓட்டு குழப்படியும் செய்கிறேன்னு சொல்லியாச்சு. இப்போ திடீர்னு குழப்படி செய்கிறேன்டா என்ன குழப்படிக்கு இப்போ கடைசி அடி வாங்கினீங்க?
இருக்கு இருக்கிறது
ஆ, கிறுக்கிறது கொப்பியில் எழுதுறதுக்கு பதிலாக கிறுக்கினா டீச்சர் என்ன செய்வா அப்போ உங்களுக்கு?
அடி
அடிப்பா தானே, தப்பு தானே அது. ஒருக்கா சொன்னா செய்யறல போல நெடுகலுங்க இருக்கிறதோ. அப்ப
அதுக்கு
ஒருக்கா தான் படி என்று சொன்னா கிறுக்கிட்டு வந்தா என்னத்தை படிக்கிறது? நாங்கள் அப்புறம் வீட்டை வந்து படிக்கலாம் தானே. இப்போ கிறுக்கக்கூடாது கொப்பியில் என்ன? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். யானுசன் எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். யானுசன் என்ன சரி, வீட்டு அம்மாக்கு என்ன ஹெல்ப் செய்து கொடுப்பீங்க யானுசன்? கொண்டும் செய்து கொடுக்குறீல்ல, என்ன செய்து கொடுப்பீங்க?
ரெண்டு
ஆ, அதுதான் என்ன வேலை? வீடு கூட்டி கொடுப்பீங்களோ, உடுப்பு மடித்து கொடுப்பீங்க, என்ன செய்து கொடுப்பீங்க அம்மாக்கு? ஆ, என்ன
தண்ணி தண்ணி
தண்ணி எடுத்து கொடுப்பீங்களோ? சரி, வேறு என்ன செய்து கொடுப்பீங்க? வேறு ஒன்றுமே இல்லை. அம்மாவுக்கு வந்து நீங்கள் படித்து டாக்டர் ஆனால் காணுமண்டி இருக்கிறா போல, அப்படித்தானே? ஆ சரி, ஓகே. இப்போ நான் பேச்சு பேசி காட்டுறீங்களோ? ம், பேசுங்க பாப்பா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் நான் விரும்பும் பெரியார். நான் விரும்பும் பெரியார் திருவள்ளுவர். எக்காலமும் போற்றும் திருக்குறளை தந்த தெய்வ புலவர் திருவள்ளுவர் ஆவர். திருவள்ளுவர் கிமு முப்பத்தொன்றில் பிறந்தவர். திருவள்ளுவரின் பெற்றோரின் பெயர் ஆதிபகவன். இதனால் தான் முதற் குறளில் அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என தனது பெற்றோரை சிறப்பித்துள்ள திருவள்ளுவரின் மனைவியின் பெயர் வாசுகி. திருவள்ளுவர் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் வாழ்ந்து வந்தார் என கூறப்படுகிறது. மயிலாப்பூரில் திருவள்ளுவருக்கு கோயிலும் கட்டப்பட்டுள்ளது. ஞான வெட்டியன் மற்றும் பஞ்சரத்தினம் ஆகியன திருவள்ளுவர் இயற்றிய பிற நூல்களாகும். நாயனார், தெய்வ புலவர், சென்னா போதகர், பெரு நாவலர், பொய்யிற் புலவர், மாதரு பங்கி முதற்பாவலர் என திருவள்ளுவருக்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு. திருவள்ளுவர் திருவள்ளுவன் வள்ளுவன் தன்னை உலகுக்கே தந்த வான்முகர் கொண்ட தமிழ்நாடு என பாரதியார் வள்ளுவரை சிறப்பித்து பாடியுள்ளார்.
திருவள்ளுவர் திருக்குறளை மதுரை தமிழ் சங்கத்தில் ஔவையாரின் உதவியுடன் அரங்கேற்றினார். திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என மூன்று குறட்பாக்களும் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களும் ஒரு அதிகாரத்துக்கு பத்து குறள்கள் என ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்கள் உள்ளடங்கிய திருக்குறள். திருவள்ளுவரின் நினைவாக சென்னை திருவள்ளுவர் கோட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் திருவள்ளுவர் இயற்றிய ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களையும் பொறிக்கப்பட்டுள்ளது. வள்ளுவரை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. நன்றி.
நன்றி. சரி, ஏன் பாடமாக்கினீங்கள்? ஆ,
பேச்சு போட்டி.
பேச்சு போட்டிக்கு பாடமாக்கினீங்களோ? எத்தனையாம் இடம் பிள்ளை பேச்சு போட்டியில?
ரெண்டு.
ரெண்டாம் இடம். இனி வந்து நல்லா உஷாரா பேசினீங்க அப்படின்னு சொன்னா ஓகே. குனியாம நிமிந்து ஸ்டெடியா நின்று பேசினீங்க அப்படின்னு சொன்னா முதலாம் இடமா வரலாம். என்ன சரி, என்ன பரிசு தந்தது பிள்ளைக்கு?
ஆ காசு.
காசு தந்தவையால். அப்ப நாங்கள் அடுத்த முறை முதலாம் இடமா வரணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? படிப்பா ஞாபகம் ஞாபகம் வச்சிருக்கிறீங்க, அழகா சொல்றீங்க, நீங்கள் நிறைய கருத்தெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் உஷாரா பேசினீங்க அப்படின்னு சொன்னா ஓகே. என்ன என்ன யார் என்ன சொன்னவே பிள்ளை இந்த பேச்சை பார்த்துட்டு? ஆ, என்ன சொன்ன? ஒரு தரம் ஒன்றும் சொல்லலையோ, நல்லா இருக்குன்னு சொல்லலையோ ஒரு தருமே? யார் சொன்னது? யார் சொன்னது? நான் தானே சொல்றேன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லலையே. ஆ ஆ நானும் சார் என்ன ஓ சரி, எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க? வவுனியா கிளிநொச்சி போனாச்சு. அப்பா அம்மா நீங்கள் தம்பி. தம்பியும் போன வரோம் கிளிநொச்சிக்கு வந்து வரோம் இல்லை. சரி, அதை விட வேறு எங்கே போயிருக்கிறீங்க நீங்கள் மூன்று பேரும்? வேறு ஒரு இடமும் போக போனதில்லை. தம்பி பிறந்த அப்புறம் தான் நாங்கள் எல்லா இடமும் போய் பார்ப்போம். என்ன பிற பிறந்துட்டான், வளரட்டும், கொஞ்சம் கொஞ்சம் வளரத்தானே வேணும் தம்பி.
பிறந்த
வளர்ந்த அப்புறம் நாங்கள் எல்லா இடம் போகலாம். அப்படித்தானே யானுஷன்? எனக்கு நிறைய வருது, பாட்டு பாடி காட்டுறீங்களோ யானுஷன்? சரி பாடுங்கோ.
நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு ஆமையாரங்கே, ரயிலு வண்டி வந்தாச்சு முயலுங்கூடவே, சேவல் கோழி குடும்பத்தோடையே, நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா, கன்று குட்டியே செல்ல குட்டியே, பார்த்து பார்த்து பயப்படுதே பூனை குட்டியே. குரங்கு பார்க்கவே கரடி பார்க்கவே, யானை மேலே ஊர்வலமா நாங்கள் போலாமே. அதோ பாரு சிங்கமே மானை துரத்துது, காட்டு புலி வந்தாச்சு ஆடே ஒளிந்துக்கோ, ஆடே ஓடு சிறுத்தை பாக்குது, நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா, மைனா வந்தாச்சு குருவி வந்தாச்சு, கொய்யா பழம் தின்ன ரெண்டும் சேர்ந்து வந்தாச்சு, கொய்யா மரத்திலே பழத்தை காணுமே, கிளி கூட்டம் நமக்கு முன்னந்துண்டு போட்டாங்க, இப்ப என்ன செய்யலாம் கொக்கை கேட்கலாம், மாந்தோப்பை இருக்குது அணில் சொல்லுது, அதோ அங்கே மாம்பழம் தெரியுது, நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா.
நன்றி.
நன்றி.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து யானுசன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். மற்ற ரெண்டு குட்டீஸ் இந்த நிகழ்ச்சியும் வந்து நாளை வந்து இடம்பெறும். யானுசனுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
அனுசரணை வழங்கியோர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். அறுபதையும் சேகரியுங்கள்.